சொப்பையாக மாட்டுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க வீட்டு பணிப்பெண், அதுக்கே வயசு நாற்பத்தெட்டு, கம்ப்ளைண்ட் அப்போ அவங்கள்ட்ட இவன் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை செய்கிறான்.
ம்.
அதை வச்சு தான் அந்த பெண்ணு தான் முதல்ல இவன் மேலே புகாரை கொடுக்குறாங்க. prajwal revanna கொடுத்து ஏற்கனவே நான் ஒரு விஷயம் நான் சொன்னேன். அது இடையில ஒரு விஷயம் சர்ச்சையானுச்சு. ஜெயிலுக்குள்ளேயே இந்த மாதிரி கம்ஃபோர்ட் சேர் போட்டு தம் அடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகலாம் இருந்தார் அவர். karnataka சிறப்பு நீதிமன்றத்தில் இவர் குற்றவாளி, சந்தேகத்துக்கிடமின்றி இவர் குற்றம் இழைத்துள்ளார், பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார், இவருக்கு சாகும் வரை இந்த நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதிக்கிறது தீர்ப்பு கொடுத்துட்டாங்க.
தண்டனைகள் கடுமையா இருந்தா தானே சார் குற்றம் செய்யறவங்களுக்கும் பயம் வரும்.
மரணம் எப்படிமா தண்டனையா இருக்கும்? அது உன் வாழ்க்கையில் நடக்க போகிற சம்பவமா?
இல்ல சார், நம்ம ஒரு தப்பு பண்ணா தூக்கு தண்டனை கிடைக்கும்ன்ற ஒரு பயம் இருந்தா தானே தப்பு பண்ண மாட்டாங்க.
அது எப்படி பனிஷ்மெண்ட்?
அங்க தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் தானே தவறுகள் குறையும்.
மா தண்டனைகள் கடுமையாக இருக்குது, கடுமையாக இல்லைன்னு நினச்சா அது உங்களோட அறியாமை. அது prajwal revanna வந்து சிறையில் விடிய விடிய அழுதார் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ அழாமல் என்ன பண்ணுறது? எவ்வளோ பொண்ணுங்களை அழ வச்ச, அப்போ உனக்கு எப்படி அழாமல் நீ எப்படி இருப்ப?
ம் கிட்டத்தட்ட மூவாயிரம் வீடியோ சார்.
ஆமாம், எக்ஸாக்ட்லி சொன்னால் நியர்பை த்ரீ தௌசண்ட். அப்போ அப்புறம் அவ்வளோ பெண்களோட சாபம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
சார், முன்னாள் பாஜக எம்பி பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு பாலியல் வழக்குல கைதாகி சனிக்கிழமை ஆயுள் தண்டனைன்னு பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த வழக்கு பத்தின நினைவூட்டல் கொடுத்துட்டு இந்த தீர்ப்பை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, பாஜக எம்பி தான், ஜேடிஎஸ்ல இருந்தவர் தான். ஆனால் இவர் யாருன்னா தேவகவுடாவோட பேரன். அதை முதல்ல மைண்டில் ஏற்றிக்கணும்.
ம் முன்னாள் பிரதமர்.
பிரதமரோட பேரன். அந்த பணக்கார வீட்டுக்கான எல்லா குவாலிட்டிஸும் அவர்கிட்ட இருந்திருக்கு. எம்பியாக வேறு இருந்திருக்கார், பிஜேபி எம்பியாக இருந்திருக்காரு. ஆக்சுவலாக இவர் மாட்டினது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக, அதாவது சொப்பையாக மாட்டுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க வீட்டு பணிப்பெண், அதுக்கே வயசு நாற்பத்தெட்டு, கம்ப்ளைண்ட் அப்போ இன்றைக்கி என்ன இருக்கும் ஏஜ்?
ம்
ஒரு பதினாலு மாதம் ஆகிட்டு நாற்பத்தொம்பது வயசாகிருக்கும், கிட்டத்தட்ட நியர் பை ஃபிஃப்டி.
இருக்கு. ம்
அவங்கள்ட்ட இவன் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை செய்கிறான். அதை வச்சு தான் அந்த பெண்ணு தான் முதல்ல இவன் மேலே புகாரை கொடுக்குறாங்க.
ம்
புகாரை மட்டும் கொடுக்கல அவங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இப்போ பாலியல் வீடியோ, யாரோட வீடியோ? ரேவண்ணாவோட.
ம்
அதையும் சேர்த்து தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷுக்கும் பிரஜ்வலா சம்மந்தப்பட்ட பென்ட்ரைவ் கொடுத்து கடிதம் அனுப்புகிறாங்க விசாரணைக்கு. அப்புறம் அந்த பென்ட்ரைவை வச்சு கொடுத்து சிறப்பு புலனாய்வு குழு போட்டு விசாரிக்கிறாங்க. விசாரித்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பக்கத்தில் வந்து சார்ஜ் ஷீட்டு போடுறாங்க இந்த வழக்கில்.
ம்
அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக ஜூன் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சைபர் கிரைமுக்கு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணுது. என்னென்னா, prajwal revanna என்ன இதுமாரி பண்ணியிருக்கான், ஏன்னா வழக்கான பிறகு அதை அதுக்கு கொடுக்குது. அப்புறம் சைபர் கிரைம் அடிப்படையில் அந்த புகார் அடிப்படையில் ஒரு நாலு எஃப்ஐஆர் போடுறாங்க. யார்? prajwal revanna எஃப்ஐஆர் போடுறாங்க.
ஒட்டுமொத்தமா நாலு எஃப்ஐஆர் போடுறாங்க.
அதை எல்லாத்தையும் கிளப் பண்ணுறாங்க. கிளப் பண்ணதில் தான் இந்த ஒரு ஆயுள் தண்டனை இப்போ வழங்கிருக்கு, சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கணும்னு.
அதுதான்.
இந்த தீர்ப்பை யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா எப்படியாவது prajwal revanna சாதாரண ஆள் இல்லைம்மா, தேவகவுடாவோட பேருன்னா நேஷனல் வைஸ் பவர் இருந்துச்சு. prajwal revanna கொடுத்து ஏற்கனவே நான் ஒரு விஷயம் நான் சொன்னேன். அது இடையில ஒரு விஷயம் சர்ச்சையானுச்சு. ஜெயிலுக்குள்ளேயே இந்த மாதிரி கம்ஃபோர்ட் சேர் போட்டு தம் அடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகலாம் இருந்தார் அவர்.
ம்.
ஆமாம், ஜெயிலுக்குள்ளேருந்து ஃபோட்டோ வெளியிட்டாங்க. அப்புறம் ஜெயிலேருந்து கமாண்ட் டேக்குன்னு சொல்லுவாங்க, வேற ஒரு ஜெயிலுக்கு மாற்றினாங்க. அவ்வளோ இன்ஃப்ளூயன்சர் அவர், பயங்கரம். அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கே அவர் வெளிநாடெல்லாம் தப்பிக்க பார்த்தாருமா. நம்ம தொலைக்காட்சியில் இப்போ இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். பாஸ்போர்ட்லாம் அப்பயே ஃப்ரீஸ் பண்ணாங்க, எஸ்கேப் ஆகிருப்பார் அவர். அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் உருவானுச்சு.
ம்.
கடைசி வரையும் எதுக்குமே பயப்படாமல் கோர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ஆணவமாக வந்து போவேன், இப்படி தான் இருந்துச்சு. மீன் டைம் கடைசி நேரம் மொத்தம் நூற்றி இருபத்தி மூணு ஆதாரங்கள், ரெண்டாயிரம் பக்கத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்க. நூற்றி இருபத்தி மூணு ஆதாரம்னா இது போக உள்ள மெட்டீரியல் விட்னஸ், பென்ட்ரைவ் மற்றும் வேற இன்ன பிற விட்னஸ் தான் இந்த விசாரணை நடைபெற்றுச்சு. இது karnataka சிறப்பு நீதிமன்றத்தில் இவர் குற்றவாளி, சந்தேகத்துக்கிடமின்றி இவர் குற்றம் இழைத்துள்ளார், பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார், இவருக்கு சாகும் வரை இந்த நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதிக்கிறது தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அது முடிஞ்சோன்னா திருத்தேட்டின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, இந்த தீர்ப்பு பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதில் எல்லாரும் தண்டனையை குறைச்சி கொடுங்க, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மெரிட்டில் கேட்பாங்க, தண்டனை குறைச்சி கொடுங்க. உதாரணத்துக்கு அபிராமி வழக்கில் அவன் கேட்ட மாதிரி, எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் வயசாயிடுச்சு,
ம்.
நான் போய் எல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னான்ல சுந்தரம், பிரியாணி சுந்தரம், அதேமாதிரி இவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன அவனுக்கு சந்திரன்னு. இவர் உடனே சொல்கிறார், நான் படித்தவன், எனக்கு தண்டனை பார்த்து குறைச்சி கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. படித்தவன் செய்கிற வேலையை அது, ஏதோ பாலியல் பண்ணால் தொலைஞ்சான் அப்படின்னு இல்லை, அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு நீ ட்ராப் பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன்னா நீ
ம். அதை சொல்லுங்க. இல்ல அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் எந்த தப்பும் பண்ணலன்னு வர சொல்லியிருந்தாரு மனசாட்சியில்.
இந்த வீடியோ அப்புறம் யார் பண்ணது? இல்லை, இது வீடியோ எடுக்கிறது நமக்கு பொள்ளாச்சி வீடியோவிலே பார்த்தோம். இது இன்னமும் சொல்கிறேன், நீங்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா உடனடியாக போலீஸ் அணுகுங்க. சீரியஸாக இருக்குது சட்டம்லாம். சீரியஸ். இப்போ prajwal revannaவே ஒரு உதாரணம் தானே.
ம்.
தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் மறுபடியும் வென்றிருக்குல்ல, ஜெயிச்சிருக்குல்ல. நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன், என்ன தான் ஆகுதுன்னு, விட்டுருவாங்களா உழட்டி விட்டுருவாங்களா கேஸுன்னு நினச்சேன். ஏன்னா இதில் வந்து ஒரு மரணம் ஏற்படாது, யாரும் இறக்கலை. பொள்ளாச்சி மாரி தான், பொள்ளாச்சிலையும் அதே சேம் ஸ்டாண்ட் வச்சுருந்தாங்க.
ம்.
யாரும் மர்டர் ஆகலைங்கிறது இப்போ ஸ்டாண்ட் வச்சுருந்தாங்க. இதுலையும் அதே ஸ்டாண்டு தான் வச்சுருந்தாங்க. அந்த நாற்பத்தெட்டு வயசு பணிப்பெண் அவங்க கொடுத்த சாட்சியம், அப்புறம் இது போக அந்த சைபர் கிரைம் கொடுத்த அந்த சாட்சியம் எல்லாத்தையும் கிளப் பண்ணி தான் இப்போ தண்டனை கொடுத்துருக்காங்க. தண்டனை வரவேற்க தகுந்தது. நீதிமன்றம் தன்னுடைய நீதியை மீண்டும் நிலைநாட்டிருக்கிறது உண்மை.
சரி, இந்த சிறையில உட்கார்ந்து ஷார்ட்ஸ் போட்டு தம் அடிச்சிட்டு இருந்த prajwal revannaக்கு ஆயில் முழுக்கும் அதை பண்றதுக்கு எவ்வளவு நேரம் சார் ஆகும்?
அது ரிமாண்டுங்களை செய்கிறது வேற, இதில் எதில் செஞ்சாலும் தப்பு தான். அயல் முழுக்க பண்ணுறதுன்னா பண்ணி என்ன பண்ணுது, ஜெயிலில் தான் இருக்க வேண்டியதுதான். சிகரெட்டெல்லாம் கிடைக்குமா?
இதுல மேல்முறையீடெல்லாம் பண்ண முடியாது, வாய்ப்பு பண்ணலாம்.
ஆ பண்ணலாமா பண்ணலாமா எல்லா அஃபென்ஸுக்கும் மேல்முறையீடு உண்டு. அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கங்க. எல்லா அஃபென்ஸுக்கும் மேல் சுப்ரீம் கோர்ட் வரையும் மேல்முறையீடு போகலாம்.
அப்பனா மேல்முறையீடு பண்ணி வெளியே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குல்ல சார்? நீங்க சொன்ன மாதிரி இவர் ரொம்ப இன்ஃப்ளூயன்சரான ஆளு, அதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குல்ல?
நான் நீதிமன்றத்துலேருந்து நான் அது மாதிரி சொல்லலாம். இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. யாருக்குன்னா நம்ம சரவணபவன் ஹோட்டல், சரவணபவன் அண்ணாச்சி, பத்து வருஷம் தான் தண்டனை கொடுத்தாங்க பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் பனிஷ்மெண்ட்டு.
ம் ம்.
Only ten years. அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கோவிட்டுக்கு கூட வெளியே வந்திருப்பார் அவர்.
ம்.
ஆனால் அவர் என்ன பண்ணார், அப்பீல் போனார். அப்பீல் போய் யார்கிட்ட கையில் கிடச்சுன்னா பானுமதி அம்மாட்ட கிடச்சிது. இதுக்கு என்ன பத்து வருஷம் கொடுத்துருக்குறீங்க, பத்து வருஷம் ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி ரெட்டாயில் தண்டனை கொடுத்துட்டு போச்சு.
ம்.
அடுத்து சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போனார். சுப்ரீம் கோர்ட் போனால் அந்த அம்மாவே அங்கேயும் உட்காந்துருந்துச்சு. இந்த அம்மா ப்ரமோஷனில் போயிட்டு பானுமதி அம்மா கலக்கு கலக்குன்னு கலக்கணும். அவங்க பிரேமானந்தா ஓட ஓட விரட்டணுவாங்க புதுக்கோட்டையில். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜாக இருந்தாங்க அப்போ.
ம்.
பிரேமானந்தாங்கிற பவர்ஃபுல்லு போலிச்சாமியில் முதல் போலிச்சாமி அவன் தான், ஸ்ரீலங்காலேருந்து வந்தவன். கடைசியாக டெல்லியில் போயிட்டு இவர் அப்பீல் போகிறாரு. வாங்க ஹோட்டல் அதிபரே வாங்க, உங்களைத்தான் காத்திருந்தேன், அதே தண்டனை உங்களுக்கு மெயின்டைன் ஆகுறது அப்படி கடைசியாக ஜிஹெச்லேருந்து தூக்கிட்டு போய் ரிமாண்ட் பண்ணாங்க, இறந்தே போயிட்டார். யார்? அண்ணாச்சி. அது ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜட்ஜ்மெண்ட்டை பத்து வருஷம் பொறுமையாக இருந்திருந்தா ஒரு ஏழு வருஷத்துலேயே அவர் வெளியே வந்திருப்பார்.
ம்.
ஏன்னா முன்னாடி பெயிலில் இருந்த காலம் நன்னடத்தை இப்படி எல்லாம் ரிவிஷன் வரும். அவருக்கு காசு இருக்கலாமா, ரிவிஷன் நிறையா பண்ணி விட்டு வெளியே ஓடி வந்திருக்கலாம். ஒரு ஏழு எட்டு வருஷம் வச்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா ரிமாண்ட்
அவருக்கு ஒரு அல்ப ஆசை இருந்திருக்கும்ல, நம்ம சீக்கிரமா வந்துடலாமே மேல்முறையீடு பண்ணா அப்படின்ற மாதிரி.
லோயர் கோர்ட்டில் ஏதோ பண்ணி வாங்கிட்டாங்கம்மா பத்து வருஷம். அப்பீலில் போய் டெட்டேக்கனா திரும்புதுமா வழக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு பாலியல் வழக்கு சொல்கிறேன். லோயர் கோர்ட்டில் வந்து மொத்தம் எட்டு பேர் அக்யூஸ்மா. ஒரு பதினாறு வயசு பொண்ணை பந்தாடிடுறாங்க. பந்தாடி பாலியல் தொழிலுக்கு வித்துடுறானுங்க அதை. அதான திருப்பதியில் போய் ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்கு அந்த பொண்ணு. அங்கே போன நம்ம சமூக ஆர்வலர்கள் எவ்வளோ முக்கியம் பாருங்க சொசைட்டிக்கு. அவங்க ஹோட்டலில் சாப்பிடல தமிழ் பேசுது இந்த பொண்ணு.
ம்.
ஏய் நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க, உனக்கு சின்ன பொண்ணா தெரியணும்னா அந்த பொண்ணு நடந்த கதையை பூரா சொல்லிட்டு என்னை பாலியல் பண்ணி என்னை விற்று இங்கே வந்து இப்போ இப்போ நான் தப்பிச்சு போச்சு வேலை பார்க்குறேன்னு கொண்டு வந்து எஃப்ஐஆர் அடிக்கிறாங்க. மொத்தம் எட்டு அக்யூஸ்ட், அதில் ஆறு பேர் விடுதலை செய்கிறாங்க. ஒன்றாவது அக்யூஸ்டும் மூணாவது அக்யூஸ்டும் தண்டனை ஆகுறாங்க. கணவன் மனைவிமா ரெண்டு பேரும் எத்தனை வருஷம்னா ஏழு ஏழு வருஷம் கொடுக்குறாங்க ரெண்டு பேருக்கும்.
ம்.
நல்லா கேட்டாங்க, ஏழு ஏழு வருஷம் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க அப்பீல் வர்றாங்க. அப்பீல் யார்கிட்ட வந்து தெரியுமா? இப்போ ஐயா வேல்முருகன் ஐயா இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட வருது.
ம்.
அவர்கிட்ட மூவ் பண்ணியே இருக்கக்கூடாது அந்த கேஸை. அவர்கிட்ட வந்தோடனே அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த விடுதலை பாக்கி ஆறு பேரையும் அழைச்சிட்டு வாங்க, ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துடலாம் அப்படின்ட்டார். சரின்னு விடுதலையான ஆறு பேரையும் கூட்டு வந்துட்டாங்கம்மா. ஒருத்தன் மனக்கோலத்திலே வந்தாம்மா, பட்டு வெட்டி பட்டு சருகை சட்டியோட வந்தான்.
ம்.
போலீஸ் கூட்டியாருது கோர்ட்டுக்கு. ம் இந்த விடுதலை ஆனீங்கல்ல அத்தனை பேருக்கும் சந்தேகத்தில் பண்ணி குற்றம் இருக்கிறதுனால எல்லாருக்கும் ஆயில் தண்டனை கொடுக்குறப்பா, கிளம்பு எல்லாம் எஸ்கார்ட் ஆகணும் முதல்ல. தூக்கி வாரி அடிச்சு போடுது, என்னடா இது விடுதலை ஆனவன் ஆயில் தண்டனை கொடுக்குறாங்களா? ஆ அவங்க நீங்களாம் அது கல்யாண மாப்பிள்ளை சொல்கிறான், ஐயா எனக்கு இன்றைக்கி தான் என் கல்யாணம் அப்படின்றான். பதினாறு வயசு பொண்ணை பந்தாட்டப்ப எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னார்.
ம்.
நான் தற்கொலை தான் ஏன் பண்ணிக்கணும், அது உங்க விருப்பம், இன் this my court, என்னோட ஆர்டர் இது, ஜெயிலுக்கு அப்படின்னாரு. இந்த ஏழு ஏழு வருஷம் அப்பீல் வந்தாங்க பாரு ரெண்டு பேரும்.
நீங்கள் எதாவது ஆர்கியூ பண்ண போகிறீங்களா? No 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 argue அப்படின்னு. நீங்கள் அப்பீல் வந்ததுனால தப்பிச்சிங்க, ஏழு வருஷம் உங்கள் தண்டனை அதே தான், ஏன்னா அதை நான் ரிவைஸ் பண்ணலை, வேறு ஏதாவது பேசுனீங்கன்னா அதையும் ரிவைஸ் பண்ணுவேன் அப்படின்னாரு. எதுவுமே வேணாம் வேணாம் அப்படின்னாச்சு. ஏழு வருஷத்தோட உள்ளே போயிட்டு கேஸே முடிச்சு ஏழு வருஷம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்லேருந்து இப்போ லைஃப் எடுக்கிறவனுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் அப்பீல் போனால் விடுதலை ஆகிடுன்னு நினைக்கிறது தப்பான மித்து.
ம்.
வழக்கின் தன்மையை பொறுத்தது, ஹேண்டில் பண்ணுற தன்மையை பொறுத்தது.
இல்ல சார், இவர் இவர் வந்து இவ்ளோ பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்சரான ஆளா இருக்கார்ல, பிஜேபிலையும் ஒரு பெரிய கட்சியில இருந்திருக்காரு, பொறுப்புல இருந்திருக்காரு அப்படின்னும் போது அப்பீல் பண்ணா அவர் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத ஒரு கேள்வி.
ஜெயலலிதாவோட இவங்க பெரிய ஆள் கிடையாதுல்ல prajwal revanna.
நிச்சயமா இல்ல.
ஜெயலலிதா சிட்டிங் சிஎம் அன்னைக்கு. இத்தனைக்கும் அவர் ஒன்றும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜு கூட கிடையாதுமா, மேஜிஸ்ட்ரேட்டு தான். மூணு வருஷம் நாலு வருஷம் கொடுக்குற ஒரு குன்காங்கிற ஒருத்தர் தூக்கி உள்ளே வைக்கலையா? இவங்க என்ன தைரியத்தில் போனாங்க? நம்ம சிஎம் என்ன ஆகிட போகுதுன்னு நினைப்பில் போனாங்க, தூக்கி உள்ளே வைக்கலையா? நீதிமன்றத்தை அப்படி நினைக்காதீங்கம்மா. பெரிய பெரிய ஆளுகள்லாம் தண்ணி குடிச்சிட்டு போயிருக்காங்க கோர்ட்டில். நீங்கள் சமாளிக்க முடியாது.
ம்.
நீ ஏன்னா நீதித்துறை, நிர்வாகத்துறை, ஃபினான்ஸ், நிதி, மூணு துறை இருக்குது. பட் நீதித்துறை கேள்வி கேட்க அந்த ரெண்டு துறைக்கும் ஐடியா இல்லை, கேட்க முடியாது. பட் நீதித்துறை பாக்கி ரெண்டு துறை இன்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்கள் பண்ணுறது தப்புங்க, ஃபினான்ஷியலாக அப்படி பண்ணுறது தப்பு, நாட்டுக்கு கேடாயிடும், பேங்கை கட் பண்ணலாம், ஆர்பிஐ கண்ட்ரோல் பண்ணுறது ஐடியா இருக்குது உங்கள்கிட்ட, அதிகாரம் இருக்குது.
ம்.
அதுட்டு judicial is a very different clever. நீங்கள் பக்காவாக ரெடி பண்ணி ஒரு கேஸை செட்டிங் மட்டும்லாம் போவீங்க, இந்த இந்த பாயிண்ட் இப்படி இப்படி பண்ணணும், புதுசாக ஒன்று அங்கே கேட்பாங்க, அதுக்கு நம்மள்ட்ட பதில் இருக்காது. காரணம் அவங்க தான் கற்றறிந்த நீதிபதிகள். நீதிமன்றத்தையெல்லாம் தவறாக விமர்சிக்கிறாங்க, அவங்களாம் கண்டனத்துக்குரியவர்கள், கண்டெம்ட். எம்ஆர் ராதா கூட ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், முப்பது வருஷம் போய் சொல்லி புழப்படத்தில் வக்கீல் எப்படா நீதிபதி ஆகணும் உண்மையை சொல்லுவான் அப்படின்னு. இதெல்லாம் அவருக்கான எதுக முனைக்காக அவர் பேசுனது. அது இன்னைக்கு வரைக்கும் டைம் லைட்டில் போயிட்டு இருக்கு, அந்த ஷார்ட்ஸில் போகுது.
ம். ம்.
அது சும்மா திரைப்படத்துக்காக பேசுனது. அவரும் கடைசா கோர்ட்டில் தானே போய் நின்னாரு, எம்ஜிஆர் சுட்ட வழக்கில் ஏன் தண்டனை பட்டினாரு? நீ எல்லாம் போய் சொல்கிற, நீ சொல்கிற தண்டனை ஏற்றுக்க முடியாது, வெளில ஓட முடியுமா? சிஸ்டம் என்ன சொல்லுது? கோர்ட்டு சொன்னா நீ கேட்டு தான் ஆகணும், யாரா வேணா இது கோர்ட்டு சொன்னா நீ கேட்டு தான் ஆகணும், அதான் சிஸ்டம்.
ம். சார், பொதுவாகவே இந்திய மக்கள் எல்லாருடைய மனங்களையும் இந்த கேள்வி இருக்கு. பாலியல் வன்கொடுமையில ஈடுபடக்கூடியவங்க, போக்சோ கேஸா இருக்கட்டும், இல்ல பதினெட்டுக்கு வயசு பதினெட்டு வயசு மேல இருக்க பெண்கள் கிட்ட பாலியல் வன்கொடுமை பண்றவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைன்றது ரொம்ப கம்மியா குறைவானதா இருக்கு. அதிகபட்சம் ஒரு சிலருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்குது. ஆனா ஏன் யாருக்கும் தூக்கு தண்டனை அப்படின்றது கிடைக்கவே மாட்டேங்குது? அது குற்றம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலுமே இந்த தண்டனைன்றது கம்மியா தானே சார் இருக்கு.
மௌமிதா கேஸ் இருக்குல்லம்மா, கல்கத்தா ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல் மறந்தே இருப்பாங்க.
ம்.
மௌமிதா கேஸில் நான் தூக்கு தண்டனை தான் எதிர்பார்த்தேன், பட் அவங்க லைஃப் தான் கொடுத்தாங்க.
ம்.
இது ஒன்றும் ரேர் அண்ட் ரேர் கேஸ் இல்லைன்ட்டாங்க.
ம்.
தமிழ்நாடு ஜுடிஷியல் மாரி எனக்கு அதுலேயே ஒரு வருத்தம் தான். ஹேங்கிங் கொடுத்துட்டு போக வேண்டியது தானே.
அது ஏன் பண்ண மாட்டாங்க சார்?
அரிது அரிதான வழக்குன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. எல்லாத்துக்கும் தூக்கு தூக்குன்னு தூக்கி விட்றாதீங்க. ஒரு மனிதனின் உயிர் வாழ்வை பறிக்கும் தண்டனை இது கேபிட்டல்.
சார். ஆர்ஜிகர் ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல நடந்ததை விடவா சார் இவங்களுக்கு தூக்கு தண்டனை கம்மி?
அம்மா ரியலி அது கொடுத்துருக்கணும்னு நான் சொல்கிறேம்மா, கொடுக்கலாமா அதுக்கு? பட் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் அப்பீல் போகிறாங்கல்ல, அப்பீலில் போய் தூக்கு தண்டனை ஆகலாம்ல, நீங்கள் ஏன் அதை எப்படி பார்க்குறீங்க?
ம்.
அம்மா கவர்மெண்ட்டும் அப்பீல் போவாங்கம்மா. இப்போ இந்த தண்டனை வந்து இப்போ இப்போ ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்கல்ல, இதில் அந்த கவர்மெண்ட்டும் அப்பீல் போவாங்க. இந்த தண்டனை பத்தாது எங்களுக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கணும்னு போவாங்க.
ம்.
ரெண்டு அப்பீல் இருக்கும். ஒன்று அக்யூஸ்ட் சைடு அப்பீல் போவாங்க, இன்னொன்று கவர்மெண்ட் சைடும் போவாங்க. இந்த தண்டனை பத்தாதுன்னு சொல்லி டைட் பண்ணுவாங்க அவங்களும்.
ம்.
ஸோ அதனால் அப்படி பார்க்கணும். இப்போ அபிராமி கேஸ்லேயே என்ன சொன்னார் அவர், செம்மல் ஐயா நீதிபதி நீதியரசர், உனக்கு தூக்கு தண்டனை தான் கொடுத்துருக்கணும், ஆனால் இது மகாத்மா காந்தி பிறந்த மண், உயிருக்கு உயிருங்கிறது நான்
ம். அதேதான், ரெண்டு குழந்தைங்களை சாகடிச்சாங்க இவங்களுடைய கள்ள உறவுக்காக. அப்படிப்பட்டவங்களுக்கு எதுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணும், தூக்கு தண்டனை கொடுத்துருக்கலாமே அப்படின்ற ஒரு.
அதை தான் அவர் விளக்கமே சொல்லிட்டார் நீதிபதி. மகாத்மா காந்தி பிறந்த மண், ஒரு உயிருக்கு உயிர் தண்டனை ஆகாது, நான் அதனால் விட்றேன், ஆயுள் தண்டனை ஓடி போகணும். அது ஆர்டர் காப்பியில டிக்டேட் ஆகிருக்கு அந்த வரி.
ஆனா சார் தண்டனைகள் கடுமையா இருந்தா தானே சார் குற்றம் செய்யறவங்களுக்கும் பயம் வரும்.
மரணம் எப்படிமா தண்டனையாக இருக்கும்? அது உன் வாழ்க்கையில் நடக்க போகிற சம்பவமா?
இல்ல சார், நம்ம ஒரு தப்பு பண்ணா தூக்கு தண்டனை கிடைக்கும்ன்ற ஒரு பயம் இருந்தா தானே தப்பு பண்ண மாட்டாங்க.
அதை எப்படி பனிஷ்மெண்ட்?
அங்க தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் தானே தவறுகள் குறையும்.
அம்மா தண்டனைகள் கடுமையாக இருக்குது, கடுமையாக இல்லைன்னு நினச்சா அது உங்களோட அறியாமை. அது
இது வரைக்கும் நீங்க அட்வொகேட்டா இருந்த வரைக்கும் என்னென்ன தண்டனைகள் கடுமையா கொடுத்திருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க?
ஆட்டோ சங்கர் தூக்கில் போட்டாங்க சேலம் ஜெயிலில்.
ஆ. ம்.
இன்னொருத்தர் சஞ்சய் சட்டர்ஜி அவன் பேர், மத்திய பிரதேசில் லிஃப்டில் வச்சு ஒரு ஆறு வயசு பொண்ணை கற்பழித்து கொலை பண்ணிட்டான், தூக்கில் போட்டாங்க. கசாப்பை தூக்கில் போட்டாங்க.
இப்ப சமீபத்துல இந்த சம்பவம் இந்த மாதிரி நடந்த சம்பவம் ஏதாவது இருக்கு?
டைகர் மேனன் டைகர் மேனோட தம்பி யாகுப் மேனன் தூக்கில் போட்டாங்க. போட்டுட்டு தானே இருக்காங்க, இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்கள்?
இல்ல சார், சமீபத்துல நம்ம இந்த மாதிரி எதுவுமே கேள்விப்படலையே சார்.
இதெல்லாம் தவறான மித்தை நம்ம விதைக்க வேண்டாம். தண்டனைகள் கடுமையாக தான் இருக்குது. நீங்கள் மாட்டின செதறிடும்.
ம்.
சாதாரண ஒரு கேஸில் சிக்கி பாருங்க, ஒரு டிராஃபிக்கில் சிக்கி பாருங்க. நீ
ஏன்னா சார் இந்த பிரியாணி அபிராமி கேஸ்லயே வந்து நெயில் பாலிஷ் வச்சுட்டு வந்தாங்க, கிளிப்லாம் மாட்டிட்டு வந்தாங்க, புது ட்ரெஸ் அப்படின்னும் போது எல்லாருடைய கேள்வி என்னவா இருந்ததுன்னா, ஜெயில தானே இருக்காங்க, என்னமோ வீட்டுல இருந்து வந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு வந்தாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்
அப்ப இவங்கெல்லாம் ஜாலியா தான் இருக்காங்க போலயே அப்படின்ற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில இருக்கு சார்.
ஜாலியாக இருக்காங்கிறத விட நான் என்ன எப்படி நான் ஜெயிலை பற்றியான விஷயத்தை சொல்லிடுறேன் ஓப்பனாகவே. அது ரொம்ப கொடுமையிலும் கொடுமை. அந்த கொட்டடிக்கு தயவு செய்து போயிடாதீங்க. எந்த தப்பாக இருந்தாலும் மன்னிக்க பழகுங்க, மறக்க பழகுங்க, அது ரொம்ப முக்கியமானது. பெரிய ஆளுமைங்கிறது அடுத்தவன் கோபத்துக்கு ஒன்று ரியாக்ட் பண்ணுறது பேர் ஆளுமையே இல்லை. பொறுத்து போகிறது தான் பெரிய ஆளுமை. என்னதான் அவமானப்படுத்தினா என்ன, பொறுத்து போங்க, இல்லாட்டி சிக்கலாயிடும்.
ம்.
ஜெயிலில் இருக்கிற இடத்த அவங்க சந்தோஷமாக மாற்றிப்பாங்கம்மா. வேறு என்ன வழி சொல்லு? உன் ஆயில் முழுக்க நீ சிறையில் தான் இருக்க போகிற. இன்னொன்று சொல்லவா, சிறுமி தஷ்வந்த் கொ கொன்னாம்பாரு, தஷ்வந்த் ஆசினி பாப்பாவை கொன்னான்ல, அவன் வந்து ஜெயிலில் வந்து சகல சௌரியத்தோடு தான் இருக்கிறான்.
ம்.
அவனுக்கு ஒரு எந்நேரமும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு உண்டு. ஏன்னா அவன் தற்கொலை எதுவும் பண்ணிக்கக்கூடாது. ஏன்னா ஹேங்கிங் பனிஷ்மெண்ட்டில் இருக்கவனுக்கு வந்து அப்பீல் போயிருக்காங்க. அவன் சவுல சௌரியம் பண்ணிக்கிட்டு அட்ராசிட்டி பண்ணிட்டு தான் அங்கே இருக்கான். ஏன்னா அவனை எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவன் இருக்கிறது கேபிட்டல் பனிஷ்மெண்ட். அதிகபட்சம் நீ என்ன சாவடிச்சிருவியா? என் தண்டனையே அதுதான், நீ என்ன பண்ணிட்டு போற நீ?
ம்.
என்னை தொங்குறதுக்கான பனிஷ்மெண்ட் நான் இருக்கமா, நீ என்ன பண்ண போற, என்னை சுற்றுவே அவன் துப்பாக்கியில், நானே சாக தானே போகிறேன். அதுட்டு அவனை அவ்வளோ கேரிங் பண்ணுவாங்க. வக்கீல் மண்ணெலாம் வரக்குள்ள போலீஸ் எஸ்கார்டு போட்டு அழைச்சிட்டு வருவாங்க. ஏன்னா அவன் எதுவும் பண்ணிடக்கூடாது, விழுந்து கழுத்த கழுத்த கடிச்சிட்டான்னு வச்சுக்கோனே, என்னை நீ என்ன பண்ண போற, என்ன சாவடிக்கிறதுக்கு நான் உச்ச தண்டனைகள் இருக்கம்மா, இதுக்கு மேலே தண்டனை இருக்கா என்ன மரணிக்கிறது தவிர?
ம். இல்ல.
அப்புறம் என்ன வேணுமோ பண்ண தயாராக தானே இருப்பேன். ஒரு உயிர் நாடியை பிடிச்சி அமைக்க கொண்டுட்டேன்னா என்ன செய்யறது? அதனால ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. ஆனால் அவன் பண்ணது அட்ராசிட்டி அங்கே உள்ள. நான் நியூடாக போய் குளிக்கிறது, அவனோட ரூமில் காவல் இருக்கிறதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை.
ஏன் சார் ஜெயில நெயில் பாலிஷ்ல இருந்து எல்லாமே சப்ளை பண்றதுக்கு ஆள் இருக்காங்களா என்ன?
அது மறுத்தாலும் அதான் உண்மை. அப்புறம் என்ன பண்ணுறது?
ம்.
சப்ளை பண்ணாமல் அப்புறம் எப்படி இருக்காங்க? எல்லாம் இருக்கதாம செய்யுது. எல்லாம் சில விஷயங்கள் நம்ம சில இதை ஒத்துக்க வேண்டியதான். என்ன பண்ணுறது? எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சில விஷயங்கள் இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் லாக்அப் டெத்தை நிப்பாட்ட முடியல. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் பாலியல் அபியூஸை நிப்பாட்ட முடியாது. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் கொலை கொள்ளையை நிப்பாட்ட முடியாது. அது நட ஒரு பர்சன்டேஜ் லெவலில் குறைக்கலாம். ஒரு ஒரு என்கவுண்டர் போடுவாங்க, ஒரு மூணு மாதத்துக்கு அப்படியே எல்லாம் பம்பிடுவாங்க, மறுபடியும் கிளம்பி ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
என்கவுண்டர் சரியான தீர்வே கிடையாது,
அப்ப இந்த பிரஜ்வல் ரேவண்ணாக்கு நிச்சயமா ஆயுள் தண்டனை தான் கிடைக்கும். அது உண்மை, அது மாற்றம் கிடையாதுல்ல?
மாற்றம் கிடையாது. அப்பீல் போனாலுமே கேஸ் இது இது ஸ்டடியாக தானே அது பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
Prajwal revanna வந்து சிறையில் விடிய விடிய அழுதார் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ அழாமல் என்ன பண்ணுறது? எவ்வளோ பொண்ணுங்களை அழ வச்ச, அப்போ உனக்கு எப்படி அழாமல் நீ எப்படி இருப்ப?
ம். கிட்டத்தட்ட மூவாயிரம் வீடியோ சார்.
ஆமாம், எக்ஸாக்ட்லி சொன்னால் நியர்பை த்ரீ தௌசண்ட்.
ம்.
அப்போ அப்புறம் அவ்வளோ பெண்களோட சாபம் மூவாயிரம் பேர்லாம் ஒரு லைஃப்பில் முடியுது ஒரு மனுஷனால். அதே வேலையாக இருக்குது, வேறு எந்த வேலை வெட்டியும் போகிறது இல்லை. பணம் இருக்குது, காசு இருக்குது, நினச்ச ஊருக்கு ஃப்ளைட்டில் போகலாம், பறக்கலாம், காசு.
ம்.
மூவாயிரம் பேர் விரும்பி வந்திருப்பாங்களா என்ன?
நிச்சயமா கிடையாது.
நிச்சயமாக இருக்காதுமா. ஒருத்தரோட ஆயுள் காலம் முழுவதுமே இது அதிகமான கவுண்ட்டுமா. அது த்ரீ தௌசண்ட்ங்கிறது அதிகம் தானே.
ம்.
எவ்வளோ வாழ்ந்துட போகிறான்? இருபது வயசு வரைக்கும் குழந்தையா இருப்பான். இருபது விட்டு நாற்பது, நாற்பது வயசுக்கு மேலே வயசாகிடுது என்ன, எல்லாமே மைனஸில் போக ஆரம்பிச்சிடும். இவனுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தாறு வயசுலேயே இந்த வேலையை பண்ணிட்டு திர்றான். அவனுக்கு ஆமாம், Prajwal Revannaக்கு அவ்வளோதான் வயசே ஆகுது. பதினாலே மாதத்தில் கேஸை முடிச்சிருக்காங்கம்மா. அதுதாம்மா இங்கே வரவேற்கணும்.
ம்.
இப்போ இவனை தூக்கி இல்லையா மூணே மாதம் யார்? சேகர், ஞானசேகர்.
ம்.
ஆவ இது நம்ம பாலியல் வழக்குமா, அண்ணா யூனிவர்சிட்டி அஞ்சே மாதம் போடு.
அண்ணா யூனிவர்சிட்டி.
அது கன்கரண்ட் தனித்தனியாக பிரித்து போட்டு ஏழு காலத்தில் அனுபவிக்கணும் போட்டு விட்டு அனுப்பி விட்டாங்க.
ம்.
உள்ள ப்ரிவிலேஜஸே கிடையாது முப்பது வருஷத்துக்கு அவனுக்கு. லீவு இந்த இதெல்லாம் இருக்குல்ல, ப்ரிவிலேஜஸ் அது பேர், அதெல்லாம் கிடையாது. முப்பது வருஷம் ரெகுலராக இருந்துரு அப்படின்னு தண்டனை கொடுத்தாங்க. எங்கள் குழந்தையெல்லாம் பார்த்துக்கணும், என் பொண்டாட்டியெல்லாம் இருக்கு. நான் கடைசியாக அந்த த்ரீ தேர்ட்டின் கொஸ்டின் அப்போ த்ரீ தேர்ட்டின் கொஸ்டின் நம்ம நாட்டில் கன்சிடர் கம்மியாக பண்ணுறாங்க.
ம்.
பட் த்ரீ தேர்ட்டின் வந்து கன்சிடர் பண்ண சொல்லி ஒரு ஹைகோர்ட் நீதிபதி ஒரு ஜஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் போட்டிருக்காரு. மாண்புமிகு நீதியரசர் எம் எஸ் ரமேஷ் அண்ட் மாண்புமிகு நீதியரசர் என் செந்தில்குமார் அமர்வில் இது போட்டிருக்காங்க. என் த்ரீ தேர்ட்டின் வந்து கன்சிடர் பண்ணணும், கடைசி வாய்ப்பு, குற்றவாளியோட கடைசி வாய்ப்பை கன்சிடர் பண்ணுங்கன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அது வெளியே வந்திருக்கு.
ம்.
நான் அந்த ஜட்ஜ்மெண்ட் எனக்கு என்கிட்ட இருக்குது.
ஸோ பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு உரிய தண்டனை கிடைச்சிருக்கு. உரிய தண்டனை கொடுத்த நீதிமன்றத்துக்கு நன்றி. நன்றி என்ன, அது அவங்களோட கடமை தானே. அரசு வழக்கறிஞர்களுக்கு நன்றி. தொடர்ந்து பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கே இந்த நிலை என்றால் சாமானிய நீயும் நானும் சிக்கினோம் என்றால் சிதறி விடுவோம். ஒரு வாழ்க்கை அது வெளியில் சுதந்திரமாக வாங்க வாழணும். அதுக்கு தான் நம்ம இவ்வளோ மெனக்கட்டு சுதந்திரமாக இருக்க தான் வாழ்கிறோம். நீங்கள் ஒரு படிக்காத ஆள் கூட கிடையாது, நீங்கள் ஒரு எம்பி, எவ்வளோ நாகரீகமாக நடந்திருக்கணும், நாலு பேருக்கு புத்தி சொல்லியிருக்கணும். ஒரு காமன் மேன், படிக்காதவங்க தான் தப்பு பண்ணுவாங்க, படித்தவங்க தப்பு பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்கிறதே தப்பு.
ம்.
படிக்காதவங்க நிறைய பேர் ஹானராக இருக்காங்க, நேர்மையாக இருக்காங்க. படித்தவங்கள்ட்ட தான் நிறைய வன்மமும் இந்த கேமரா ஹேண்டிலிங் பண்ணுறது, வீடியோ பென்ட்ரைவ் பண்ணுறது, இதெல்லாம் படிக்காதவங்க எங்கே போய் பண்ண போகிறாங்க? இவங்கள்ட்ட இவ்வளோ வன்மமும் இருக்குது. அதனால் சாமானியர்கள் நம்ம இந்த மாதிரிலாம் அஃபென்ஸில் மாட்டிக்கக்கூடாது. பொள்ளாச்சி சம்பவமே நமக்கு ஒரு உதாரணம், ஞானசேகர் உதாரணம் நம்ம நாட்டில். ஏன்னா இது கன்னடக்காரங்களுக்கு நான் பேசுகிறதே புரியாது, என்ன தமிழ் பேசுகிற தமிழருக்கே நான் பேசுகிறது பாதி புரியாது, அவங்களுக்கு எங்கே புரிய போகுது?
ம்.
அதனால் தம் நம்ம நாட்டு பிள்ளைங்களுக்கு தான் நம்ம சொல்லணும். அவன் எப்படியோ போகிறான், அவன் நாசமாக போகிறான், நம்ம பிள்ளைங்க மாட்டிக்காதீங்க.
நிச்சயமா.
அதனால் எவ்வளோ வழக்குகள் இருக்குது, உதாரணம் இருக்குது. நம்ம ஒரு லைஃபு நேர்மையோடு வாழுங்க. தொடர்ந்து பேசணும். பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய பாலியல் வழக்கில் நீதிமன்றம் கொடுத்த தண்டனையை பேசணும். தொடர்ந்து இன்னொரு நிகழ்வில் சந்திக்குவோம். நன்றி.
நன்றி சார்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.